Hi viewers, welcome to Tamil three sixty T V. நாட்டுக்கோழி குழம்பு மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாட்டுக்கோழி குழம்பே ஒரு தனி ருசி தான். அதோட டேஸ்ட்டும் மனமும் ஆளையே தூக்கும். ஞாயிற்றுக்கிழமை நல்லா காரசாரமாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்கு நாட்டுக்கோழி ஒரு நல்ல விருந்தாக இருக்கும். அதுக்கு காரணம் நாட்டுக்கோழி குழம்பு மசாலா தான். மசாலாவை கடைகளில் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம ஈரோடு அம்மாயி கைப்பக்குவத்தில் வீட்லேயே செஞ்சுக்கலாம். அதுக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொத்தமல்லி விதைகள் ஒரு கிலோ எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகாய் நூற்றி முப்பது கிராம் எடுத்துக்கணும். காஞ்ச கருவேப்பிலை இருபத்தி அஞ்சு கிராம், கடலைப்பருப்பு எழுபது கிராம் எடுத்து வச்சுருக்கேன். பட்டை இருபது கிராம் எடுத்து வச்சுருக்கேன். கசகசா முப்பத்தி அஞ்சு கிராம் எடுத்திருக்கேன். சோம்பு முப்பது கிராம் எடுத்திருக்கேன். புழுங்கல் அரிசி அறுபது கிராம் எடுத்திருக்கேன். சீரகம் எழுபது கிராம் எடுத்திருக்கேன். இப்போ மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ எல்லா பொருளையும் வறுத்துக்கணும். பட்டை, சோம்பு, கசகசா இந்த மூணையும் தவிர மற்ற எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். இந்த மூணையும் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம், வறுக்க தேவையில்ல. ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கணும். அடுப்பை ஆன் பண்ணுறேன். முதல்ல எடுத்து வச்சிருக்க கடலைப்பருப்பை போட்டு நல்லா வறுத்துக்கணும். போதும், கடலைப்பருப்பு நல்லா செவந்துருச்சு, எடுத்து கொட்டிக்கலாம். அடுத்து அரிசியை போட்டு நல்லா வறுத்துக்கணும். அரிசி பாருங்க, இந்த மாதிரி நல்லா வெடிக்கும். போதும், எடுத்து கொட்டிடலாம். அடுத்து எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலையை போட்டு வறுத்துக்கணும். கருவேப்பிலையை பொரிச்சு இந்த மாதிரி நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் வறுக்கணும். பச்சை இலையை போட்டு வறுக்கக்கூடாது. இப்போ கருவேப்பிலை நல்லா செவந்துருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு எடுத்து கொட்டிக்கலாம். அடுத்து விளக்கெண்ணெய் அரை டீஸ்பூன் ஊற்றிக்கணும். இந்த எண்ணெயில் சீரகத்தை போட்டு நல்லா வறுத்துக்கணும். இப்போ சீரகம் நல்லா செவந்துருச்சு, போதும், எடுத்து கொட்டிக்கலாம். மறுபடியும் விளக்கெண்ணெய் அரை டீஸ்பூன் ஊற்றிக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கணும். அடுத்து எடுத்து வச்சிருக்க மிளகாயை போடுறேன்.
எதுக்காக விளக்கெண்ணெய் ஆட் பண்ணி வறுக்கிறோம் அப்படின்னா அப்போ தான் மசாலா நல்லா பசையோடு இருக்கும். கல்லுப்பு ஆட் பண்ணி வறுத்தோம் அப்படின்னா மசாலா சீக்கிரம் கெட்டு போகாது. நான் இன்றைக்கி எடுத்திருக்க மிளகா வந்து காரம் அதிகமாக இருக்கும், அதனால நான் வந்து நூற்றி முப்பது கிராம் எடுத்திருக்கேன். நீங்கள் வாங்குகிற மிளகா காரம் எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ மிளகாய் நல்லா வறுத்தாச்சு, எடுத்து கொட்டிக்கலாம். கடாயை நல்லா தொடச்சிட்டு மறுபடியும் விளக்கெண்ணெய் அரை டீஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கணும். அடுத்து கொத்தமல்லியை போடுறேன். கொத்தமல்லி வந்து ஒரே டைமில் வறுக்க முடியாது, அதனால பாதி பாதியாக போட்டு தான் வறுத்துக்கணும். கொத்தமல்லி நல்லா சூடாயிரும், கையில் தொட்டு பார்த்தோம்னா தெரியும். வறுக்கிறப்ப நல்லா ஸ்மெல் வரும். அதோட போதும், எடுத்து கொட்டிக்கலாம். மறுபடியும் அரை டீஸ்பூனுக்கு விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிக்கணும். மீதி இருக்க கொத்தமல்லியை போட்டு வறுக்கிறேன். கொத்தமல்லியை தீய விட்டுட்டிங்கன்னா குழம்புலையும் கருகுன வாசம் வரும், அதனால கண்டினியூஸாக கிளறிட்டே இருக்கணும். கொத்தமல்லியோட வாசனை வந்தோடனே இறக்கி வச்சிடலாம். பட்டை, சோம்பு, கசகசா இந்த மூணையும் வறுக்க வேண்டாம்னு சொல்லியிருந்தோம். இப்போ வறுத்து வச்சிருக்க இன்க்ரீடியன்ஸ் கூட இந்த மூணையும் ஆட் பண்ணிக்கணும். சோம்பு ஆட் பண்ணுறேன். அடுத்து கசகசா. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சு அரைக்கிறதுக்கு கொண்டு போகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் வெயிலில் போட்டு எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா மசாலா நல்லா அரைப்படும். அரைச்சிட்டு மசாலா எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். கறி மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு, அவ்வளோதான் ரெடி. இதை வந்து பிளாஸ்டிக் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ண வேணாம். இந்த மாதிரி சில்வர்லேயோ இல்லை கிளாஸ்லேயோ பீங்கான்லேயோ ஸ்டோர் பண்ணிக்கோங்க. கடையில் வாங்குகிற சாம்பார் பொடியில் கறி மசாலா எல்லாம் வெயிட்டுக்காக மரத்தூள் ஆட் பண்ணுறாங்க. அந்த மாதிரியெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணாமல் வீட்லேயே ஆரோக்கியமாக நம்மளே செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கறி மசாலா பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு கிலோ கறிக்கு இந்த கரண்டியில் வந்து ரெண்டு கரண்டி மசாலா எடுத்துக்குவோம். நாங்கள் வந்து கெட்டியாக வைக்க மாட்டோம், ரசம் மாதிரி தான் வைப்போம். நீங்கள் எந்த மாதிரி கிரேவியாக செஞ்சாலும் சரி, ரசம் மாதிரி வச்சாலும் சரி, உங்களுக்கு எந்த அளவுக்கு மசாலா தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நாங்கள் வீக்லி ஒன்ஸ் நான்வெஜ் செய்வோம். இந்த மசாலா பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு வரும். கறி மசாலா வந்து விளக்கெண்ணையில் பிசைய வல்ல தேவையில்ல, இப்படியே வச்சுக்கலாம். பிளாஸ்டிக்கை தவிர மற்ற எல்லாத்துலேயுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாது. மசாலா வந்து மூணு மாதத்துக்கு தேவையான அளவுக்கு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வேணால் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கோங்க, ஏன்னா அதோட வாசனை போயிடும். இதை வந்து வெளியிலேயே வச்சுக்கலாம். இந்த மாதிரி சில்வர் கண்டெய்னரில் போட்டு வெளியே வச்சுக்கலாம். இது வந்து ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கணும்ல அவசியம் இல்லை.
நீங்களும் இனிமேல் கறி மசாலா கடையில் வாங்காமல் வீட்லேயே இந்த மாதிரி செஞ்சு சிக்கனோ மட்டனோ செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். Tamil three sixty டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.